இந்த ஆஸ்மா வியாதியினுடைய அடிப்படையான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா சுற்றுப்புற சூழ்நிலை, ஒவ்வாமை. அதனால் முடிந்த அளவிற்கு அவர்கள் அவருக்கு எது எது ஒத்துக்கலையோ, சில பேர் காட்டில் குடியிருப்பாங்க, வயல் காட்டில் குடியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பொல்யூஷன் அந்த வராமல் இருக்கிற அளவுக்கு மாஸ்க் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டாவது மூச்சு மண்டலத்தினுடைய வைரஸ் பாதிப்பு. இந்த வைரஸ் பாதிச்சதுன்னா அதனால் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனால் ஆஸ்மா அக்ரவேட் ஆகும். மூணாவது சும்மா நெஞ்சக்கரிப்பு, வயிற்றில் ஏற்படக்கூடிய உணவுக்குழல் பிரச்சனை இருந்தாலும் அந்த மேலே அமிலம் மேலே வந்து தொண்டைக்கு வரும்போது இரிட்டேட் பண்ணி உடனே இளைப்பு, ஆஸ்மா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தது உடம்பு பெருசாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்மா வர்றதுக்கு மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது வேலை செய்கிற இடத்துல இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா சில கம்பெனிஸில் வேலை செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் காற்றுல கலந்துருக்கக்கூடிய மாசு, கார்பன் இதெல்லாம் அவங்களுக்கு உள்ளே போனால் சிலிக்கான் சிலிக்கான் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, அஸ்பெஸ்டாஸில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து உள்ளே போய் இந்த அதிகப்படுத்தும். இது மாதிரி இருக்கவங்களாம் அதை த தவிர்த்துக்கணும். அடுத்தது எமோஷனல் ஃபேக்டர்ஸ், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ஆஸ்மா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான அடிப்படையான காரணங்களை தெரிஞ்சு கொண்டு அதை தவிர்த்தோம்னா நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப் கிடைக்கும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குறட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை.
Namakkal மற்றும் Kanpur.